ஸ்ரீ கோளர்வள்ளியம்மை உடனாய திருவைகுந்த காளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். அரணம் ஒரு மூன்றும் ஆறழலாய் வீழ முரணம்பு கோத்த முதல்வன் சரணமே காணுமால் உற்றவந்தன் காலத்தி கைதொழுது பேணுமால் உள்ளம் பெரிது. இதில் நக்கீரதேவ நாயனார் காளத்தியப்பரை பற்றி தோத்திரம் பண்ணுறார். அரணம் ஒரு மூன்றும் ஆறழலாய் வீழ, திரிபுரங்களை சுவாமி அந்த மூன்று புறங்களையும் சாமி எரிச்சார். அதான் அரணம் ஒரு மூன்றும் திரிபுரங்களை ஆறலாய் ஆறாத நெருப்பா, ஆறாத நெருப்பில் விழும்படியாக அது சாமி சிரிச்சே எரிச்சார் காளத்தியப்பர். ஆறலாய் வீழ முரணம்பு கோத்த முதல்வன். அது ஒரு அம்பை எடுத்துகிட்டு போனார், அதை எடுத்துகிட்டு போயிருக்காமல் இருந்திருக்கலாம். அது திருமால் அம்பா மாற்றினார், மாற்றி முன்னியம் இல்லை, அவர் தான் சிரிச்சே எரிச்சிட்டார். அம்பை எடுத்துகிட்டு போனது அது கையில் தான் வச்சுருந்தார் அந்த அம்பை. முரணம்பு கோத்த முதல்வன் சரணமே காணுமால் உற்றவந்தன் காலத்தி கைதொழுது பேணுமால் உள்ளம் பெரிது. அந்த காளத்தியப்பருடைய திருவடிகளையே நான் எப்போதும் நினைத்து கொண்டே இருப்பேன், கைதொழுது நினைத்து கொண்டே இருப்பேன். அந்த சாமியோடைய திருவடியையே என் மனசு எப்போதும் பேணும், இதையே பெரிதாக எண்ணும்.